இது இந்த அரங்கத்துக்கு நான் வந்துட்டதுனாலையோ அண்ணன் பாராட்டினதுனாலையோ நிச்சயமாக நான் சொல்லலைன்னு அண்ணன் நம்புவார் நம்புகிறேன். ஏன்னா ஒருத்தரை கை தூக்கி விட, தட்டி கொடுக்க, நல்ல முயற்சிக்கு உறுதுணையாக நிற்க அவரை விட்டா இங்கே வேற ஆள் இல்லை. அதான் உண்மை. ஒரு தயாரிப்பாளராக வெற்றி விழா நடத்துறதுக்கோ நன்றி பகர் விழா விழா நடத்துறதுக்கோ என்கிட்ட சக்தி இல்லை. அதனால அண்ணனோட மேடையவே நான் எல்லாருக்கும் நன்றி சொல்கிற விழாவாக மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு புத்தகமாக மட்டும் முடங்கி போயிருக்க வேண்டிய நந்தன் கதை இன்னைக்கு திரையில தெரியுதுன்னா அதுக்கு காரணம் சசிகுமார் சார் மட்டும்தான். உடன்பிறப்பைக்கு அப்புறம் இந்த கதையை தான் பண்ணணும்னு முடிவெடுத்து அந்த கதையை எழுதிட்டு ஒவ்வொரு தயாரிப்பாளராக தேடி அலைகிறேன், ஹீரோக்கள் தேடி அலைகிறேன். ஆனால் ஒரு துளி வருத்தம்லாம் எனக்கு கிடையாது. ஏன்னா அந்த கதைக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்போது ஒரு தயாரிப்பாளராக தான் எனக்கு முதல்ல சசிகுமார் சார் உள்ளே வந்தார். நான் தயாரிப்பாளர் தேடினப்ப தயாரிப்பாளராக வந்தார், நான் ஹீரோ தேடினப்ப ஹீரோவாக வந்தார். உனக்கு என்னடா தேவை எடுத்துக்க அப்படிங்கிற மனநிலை மட்டும்தான் அவர்கிட்ட இருந்துச்சு. நியாயமா நந்தன் படத்தோட கூழுப்பான பாத்திரத்துக்கு சசி சார் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஒருத்தர். என் கதைக்கு அவர் ஹீரோவாக கிடைச்சப்ப நான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணும். ஆனால் உள்ளூரை நான் ரொம்ப பயந்தேன். ஏன்னா நான் சசிகுமார் சாரை படத்தில் மட்டும் ஹீரோவாக பார்க்கறது கிடையாது, அவர் எனக்கு நிஜத்துலேயும் ஹீரோ. இருபது வருஷங்களுக்கு முன்னால் ஒரு மக்கள் தொடர்பாளர் என்னை காமிச்சு, ஆனந்தோட ஆஃபீஸில் இருந்த என்னை காமிச்சு, நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் பரவாயில்ல, இந்த ஆள்கிட்ட மட்டும் பழகிறாதீங்க பேசிடாதீங்கன்னு சொன்னார்ல, சாகிற வரைக்கும் பழகுற ஆள மாதிரி இருக்கார் சசிகுமார் சார் எனக்கு. நந்தன் கதையை நான் சொல்லி அவர் என்னைய ஆதரிச்சாலும் இந்த படத்தில் நடிக்கிறேன்னு சொன்னாலும் இதோட மொத்த வழிகளை அவரால் தாங்க முடியுமா? நம்ம வந்து ஒரு தோரணையா, குறிப்பாக அந்த படம் ரிலீஸ் வரைக்கும் வந்ததுக்கு காரணமும் சசிகுமார் சார் தான். ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரவி சாரை உள்ளுக்குள்ள அழைச்சிட்டு வந்து படத்தை போட்டு காமிச்சு அத்தனை பேரும் படம் பார்த்த பல பேரும் அது என்னங்க செருப்புல தொடங்குது, அந்த காட்சியை மட்டும் மாத்துங்க, முதல்ல ஒரு கோயிலை காட்டுங்க, ஒரு தீபாராதனையை காட்டுங்க, ஒரு தெய்வத்தை காட்டுங்க, அதுக்கப்புறம் இதை மற்ற விநியோகஸ்தர்கள்ட்ட காட்டுங்க அப்படின்னு சொன்னப்ப கூட செருப்பு ஷாட்டை பார்த்து ஒருத்தர் ஒத்துக்கிட்டாருன்னா அது ரவி சார் மட்டும்தான்.
படம் தொடங்குது, படம் தொடங்குறப்ப ஒரு ஒரு செருப்பு தான் முதல் ஷாட்டா தெரியுது அப்படின்னா, யோ இந்த தைரியத்துக்கே நான் படத்தை ரிலீஸ் பண்றேன் அப்படின்னாரு. அப்பேற்பட்ட துணிச்சலோட, தைரியத்தோட, புரட்சிகர சிந்தனையோட ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முன் வந்த ட்ரைடன் ரவி சார் அவருக்கு காலம் முழுக்க நான் நன்றி சொன்னாலும் அது ஈடாகாது. இன்னைக்கு அவர் வந்திருக்கணும், உடம்பு சரியில்லாம போச்சு சொன்னார். இப்போ அவருக்கு ஒரு அன்பு பரிசு கொடுத்து இன்னும் சில வார்த்தைகள் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதை தாண்டி இந்த கதையை நான் வந்து பாலாசக்திவேல் சார்கிட்ட சொன்னப்போ நான் ஏதோ அவர்கிட்ட கதை சொல்லி அது எப்படி இருக்குன்னு கேட்க தான் நினைக்கிறேன்னு அவர் நினச்சாரு. இல்லை சார், இதில் கோப்ளிங்கிற கேரக்டர் நீங்கள் தான் பண்ண போறீங்க அப்படின்னோடனே அவர் முதல்ல பதறிட்டாரு. ஆனாலும் சரி, ஒருத்தன் இவ்வளோ தூரம் நம்பி சொல்கிறப்போ நம்ம எப்படி மறுக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஏற்றுக்கிட்டாரு. ஒரு குழந்தைய, குழந்தை மனசு கொண்ட ஒருத்தரை இவ்வளவு கொடூரமாக காட்டின பாவம் எனக்கு ஜென்மத்துக்கு தீராது. நிஜத்தில் அவ்வளவு அப்பாவி குழந்தை அவர் படத்தில் கோப்புலிங்கங்கிற ஒரு கொடூரராக இருப்பார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். படத்தில் பணியாற்றினவங்களுக்கும் நடித்தவங்களுக்கும் தொழில்நுட்பத்தில் ஈடுபட்ட அத்தனை பேருக்கும் நான் தனித்தனியாக பேர் சொல்லி நன்றி சொல்ல டைம் இருக்காது. நிச்சயமாக நான் சொல்லலைன்னா கூட உங்கள் அத்தனை பேரோட உழைப்பையும் பங்களிப்பையும் நான் காலத்துக்கு மறக்க மாட்டேன். உங்களை என் தோள் மேலே தூக்கி வச்சு என்றைக்கு நான் கொண்டாடுவேங்கிறது உங்கள் மனசுக்கே தெரியும். அத்தனை பேருக்கும் குறிப்பாக எனக்கு பக்கபலமாக என்னோட இன்னொரு வலதுகரமாக நின்ன என் இணை இயக்குனர் குருவுக்கும், என்னை விட இந்த சினிமாவில் அதிகம் கஷ்டப்பட்ட என் மனைவி கலாவுக்கும் நான் தனிப்பட்ட வகையில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் வந்து அண்ணன் அண்ணன்ட்ட வந்து சில நல்ல படங்கள் வர்றப்பெல்லாம் அண்ணன்கிட்ட பேசுவேன். அண்ணன், இந்த முன்கூட்டியே நீங்கள் இந்த படத்தை பார்த்து கருத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னே அப்படின்னு சொல்லிட்டு நான் அண்ணனை அழைச்சது வந்து கொட்டுக்காளி படத்துக்கு தான் நான் அழைச்சேன். அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னே அப்படின்னா. அப்புறம் வாழை படம் பார்த்துட்டும் அண்ணன் அழைச்சேன். நீங்கள் அந்த படம்லாம் இருக்கட்டும்னா முதல்ல ஓம் படத்தை காட்டுறான்னாரு அண்ணன். அதுக்கப்புறம் தான் நான் ஒரு படம் பண்ணி ரிலீஸ்க்கு போராடிட்டு இருக்கேங்கிறதே எனக்கு தெரிஞ்சிச்சு. சரி, நான் அண்ணனுக்கு நான் வந்து முன்திரையல் செஞ்சேன். அன்றைக்கி தான் ராஜ்மோகன் அண்ணன் வந்திருந்தாங்க. நியாயமாக நம்ம வந்து ஒரு படம் பண்ணுறோம், ஒரு படைப்பை கொடுக்குறோம் அப்படின்னா கூட சில பேர்கிட்ட தான் அந்த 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 பரீட்சைக்கான மார்க் எதிர்பார்ப்போம். அந்த மதிப்பெண்ணை நம்ம எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டோம். அண்ணன் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற பதட்டத்தில் அவர் முகத்தை பார்த்துட்டே இருந்தேன். எந்த இடத்துல அவர் சிரிப்பார் நினைச்சனோ அந்த இடத்துல சிரிச்சார். எந்த இடத்துல அழுவார் நினைச்சனோ அந்த இடத்துல கதறி அழுதார். எந்த இடத்துல அவர் வந்து அந்த அந்த நக்கலையும் நையாண்டியும் புரிஞ்சு என்னை பாப்பார் நினைச்சனோ அந்த இடத்துல என்னை திரும்பி பார்த்தார். படத்தோட இறுதி காட்சியில அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் பேசுகிற காட்சியை பார்த்து அண்ணனும் அண்ணையும் கண்ணு கலங்கினது இப்போ வரைக்கும் என்னால் மறக்க முடியாத ஒரு பெரிய அங்கீகாரம். அதுதான் அந்த படத்துக்கு கிடைச்ச பெரிய அங்கீகாரம்.
உன்னோட முதல் படைப்பு இதாண்டா அப்படின்னாரு. நந்தன் பார்த்துட்டு உன்னோட முதல் படைப்பு இதான் அப்படின்னாரு. கட்டி பிடிச்சிட்டாரு. நியாயமா ஒரு படம் பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு பாராட்டிட்டு கிளம்பியிருக்கலாம். உண்மையா சொல்லப்போனா அண்ணன் அண்ணனுக்கு வந்து அண்ணனுக்கு வந்து அவ்வளோ வேலைகள். ஆனா எங்களையே சுத்தி சுத்தி நிக்கிறார். அவருக்கு போகவே மனசு இல்லை, அந்த இடத்த விட்டு போறதுக்கே மனசு இல்லை. அந்த அந்த காட்சி அப்படிரா, அந்த காட்சி இப்படிரா, இதை எப்படிரா பண்ண, அதை எப்படிரா பண்ண. அதாவது நம்ம சில கேள்விகள் தான் நம்முடைய மொத்த கஷ்டங்களையும் வந்து சரியாகும். அந்த விசாரிப்புகள் தான் நம்முடைய மொத்த பாரத்தையும் இறக்கி வைக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு அன்னைக்கு. அண்ணனும் அன்னைக்கு படம் பார்த்தப்போ, நம்மளுடைய தம்பிகள் படம் பார்த்தப்போ அந்த ஆத்மார்த்தமான நிறைவை நாங்கள் அன்னைக்கு தான் உணர்ந்தோம். நானும் சசிகுமார் சாரும். சசிகுமார் சாருக்கெல்லாம் வந்து ஒரு படைப்பை பண்ணியிருக்கிறோம், முடிஞ்ச மட்டும் நேர்த்தியாக பண்ணியிருக்கோம், உண்மைக்கு நெருக்கமாக இல்லை உண்மையாகவே பண்ணியிருக்கோம். இது எத்தனை பேரால் கவனிக்கப்படுது, பார்க்கப்படுது, பேசப்படும் அப்படிங்கிற அவர் வந்து மரணத்துக்கு நிகரான போராட்டத்தில் இருந்தார். ஏன்னா அவருடைய அதீத உழைப்பு அந்த படத்துல போட்டிருக்காரு, மொத்த உழைப்பையும் அதில் இறக்கி வச்சிருக்கிறாரு. அதுக்கான பரிசா என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பதட்டம் அவர்கிட்ட இருந்துச்சு. சீமான் அண்ணன் பாராட்டின அன்னைக்கு தான் அவர் நிம்மதியா தூங்கியிருப்பார்னு நான் நினைக்கிறேன்.